தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்களுக்காக மீண்டுமாய் உயிர் பெற்றெடுத்த தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். நீர் வல்லவர் என்று, இரக்கமானவர் என்று எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. அன்பையும் இரக்கத்தையும் ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் எங்கள் வாழ்வில் கொடுக்கிறீரே, நன்றி. நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கிறவர்களாக, உம்முடைய அன்பின் வார்த்தைகளை வாழ்வாக்குகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் அழைத்த அழைப்பை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் உணர்த்தினீரே, நன்றி. நாங்கள் உம்மை போல மாற எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாழ்த்தி கொடுக்கிறோம், ஆசீர்வதியுங்க. நீர் வல்லமையான தெய்வமாய், இரக்கமானவராய், ஆற்றலானவராய், ஆசீர்வாதமானவராய் கடல் மீது நடந்தீரே. கடலின் அதிகாரத்தை உம்முடைய காலுக்கு கீழாய் கொண்டு வந்தீரே. கடலை தெய்வம் மிதித்தீரே. எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் அலைகடலென திரண்டு வந்திருக்கிற போராட்டங்களை, குழப்பங்களை நாங்கள் மிதிக்கிறவர்களாய் மாறுவோமாக. உலகத்தின் அதிகாரங்கள் அப்பா எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் விசுவாசத்தை ஒருபோதும் குலைக்காதவாறு உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் மட்டுமே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தாங்குகிறது என்று அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.